annamalai அவர்கள் மேடை ஏறவும் அப்படின்னு சொன்ன ஒரு வார்த்தையில annamalai அவர்கள் மேடை ஏறும்போது ஒட்டு பொத்த மதுரையுமே அதிர்ந்தது அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பா இந்த வீடியோ பாக்குறவங்க பார்த்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இது வந்து காசு கொடுத்து கூட்டின கூட்டம் இல்லைங்க, எல்லாருமே முருக பக்தர்கள். அனைத்து முருக பக்தர்களுடைய ஆதரவோடு annamalai அவர்கள் மேடை ஏறும் இந்த காட்சியை பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அண்ணா கொஞ்சம் உடனே மேடைக்கு வந்தா நல்லதுங்கண்ணா. அண்ணா மேடைக்கு வந்துடலாண்ணே, மேடைக்கு வந்துடலாம் ஜி. அண்ணாமலைஜி மேடைக்கு வந்துடலாம் ஜி. ஜி மேடைக்கு வந்துடலாம் நேரா. முன்னாள் மாநில தலைவர், தேசிய செயற்குழு உறுப்பினர் திரு annamalai அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். முன்னாள் மாநில தலைவர், தேசிய செயற்குழு உறுப்பினர் திரு annamalai அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். தயவு செய்து ஒரு மேடைக்கு அனுப்பி விடுங்க. அண்ணா மேடைக்கு வரலாம். அண்ணா கொஞ்சம் உடனே மேடைக்கு வந்தா நல்லதுங்கண்ணா. அண்ணா மேடைக்கு வந்துடலாண்ணே, மேடைக்கு வந்துடலாம் ஜி. அண்ணாமலைஜி மேடைக்கு வந்துடலாம் ஜி. ஜி மேடைக்கு வந்துடலாம் நேரா.